ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மிக மிக நன்றி. கொஞ்சம் வீடியோ போட லேட்டானாலும் அம்மா வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு வந்து நிறைய உறவுகள் சேர்ந்துருக்காங்க, மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்னொன்று வந்து இப்போ பாபா சொல்கிற வார்த்தை என்னென்னா, நீங்கள் வந்து என்னைய சாயின்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு தாசனாக இருப்பேன். இன்னொன்று, சூரியன் வந்து கிழக்கில் அஸ்தமனம் ஆனால் மட்டும்தான் நான் வந்து உங்களை நினைக்கிறது வந்து இருக்காது. எப்படி நான் எங்கே இருந்தாலும் நான் வந்து உங்களை காப்பாற்றுவேன்ட்டு எப்பயுமே பாபா சொல்லுவாங்க. அவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, இந்த துவாரகாமாயிலேருந்து நான் பொய் சொல்ல மாட்டேன், என்னோடய வார்த்தைகள் உண்மை. என்னை சாயின்னு ஒரு வார்த்தை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் ஓடோடி வருவேன் எங்கே இருந்தாலும்னு சொல்லுவாருங்க. அவ்வளோ அருமையானவருங்க நம்ம பாபா. இப்போது எவ்ரி தேர்ஸ்டே வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறீங்க. திரும்பி திரும்பி சிலர் கேட்குறாங்க எப்படி கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கணும்னு. எதுவுமே இல்லைங்க. இது எவ்ரி தேர்ஸ்டே 8 to 9 பாபாக்கு விளக்கு பொருத்திட்டு, பாபா படமோ சிலையோ எது இருக்கோ அதுக்கு நீங்கள் விளக்கு பொருத்திட்டு, பாபாக்குன்னு தனியாக ஒரு விளக்கு வச்சு பொருத்திட்டு, அப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு மில்க் ஸ்வீட் ஏதாவது வச்சுட்டு பாபாவோட ஆரத்தி பாடலாம், இல்லை ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டு 108 தடவை சொல்லலாம். அது சொல்லிவிட்டு அதெல்லாம் முடிஞ்ச பிறகு பாபாக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ப்ரேயர்ஸ், உங்களுக்கு ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ அந்த குறைகளை எல்லாத்தையும் சொல்லி நிவர்த்தி பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டு அப்படியே சாய் ஜெயலலிதா சேனலில் வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுருக்காங்க. அந்த கூட்டு பிரார்த்தனை அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே நல்லபடியாக நிறைவேறணும், அவங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு மனசார நீங்கள் வேண்டிக்கங்க. 10,000 பேர் வேண்டுறாங்கங்க. ஒரே டைமில் 10,000 பேர் பாபாட்ட நம்ம ப்ரேயர்ஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணுறப்ப அதோட விளைவுகள் எல்லாமே ரொம்ப அருமையாக வந்து நம்ம எல்லாருக்கும் அமையும். சரிங்களா? இப்போ இந்த வார சேனலுக்கு போகிறதுக்கு, இந்த வார வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலில் என்ன சொல்லியிருக்காங்கன்றது பார்த்துக்கலாம். ராஜ் நாயர்ன்றவங்க வந்து ஹஸ்பண்டோட ஹெல்த்து கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி முடியாமல் இருந்ததான், இப்போ நல்லபடியாக சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடுத்தது கவிதா காமராஜ்ன்றவங்க வந்து சிஸ்டரோட வேல்வ் ஆப்ரேஷன் வந்து 8 மந்த்ஸ்க்கு முன்னாடி நடந்ததான். தொடர்ந்து வந்து ஸ்தவன மஞ்சரி தான் நாங்கள் படிச்சுட்டு வந்தோம், அவங்களுக்கு நல்லபடியாக சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாக நம்ம சேனலுக்கு thanks சொன்னாங்க. அடுத்தது வந்து திவ்யான்ற அந்த 3.5 வயசு திவ்யான்றவங்களோட பொண்ணுக்கு லிம்ஃப் நோட்ஸ் வந்திருக்குங்க. அந்த நோட்ஸ் வந்து அவங்க டெய்லி அவங்க சொல்கிறது வந்து, நான் உதியை வந்து தண்ணியில் கலந்து கலந்து தீர்த்தமாக கொடுத்தேன் குழந்தைக்கு, இப்போ இன் அடிஷன் டு the மருந்து மெடிசின்ஸ் வந்து நான் இதையும் கொடுத்தேன், இப்போ நல்லபடியாக சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாய் ஜெயலலிதா சேனலுக்கு வந்து இந்த இது கிரீவன்ஸில் போட்டிருந்தாங்களாம். இப்போ நல்லபடியாக சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க thanks சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரங்கசுவாமின்றவர் வந்து எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்து எனக்கு சால்வ் ஆயிடுச்சு, நம்ம சேனலுக்கு ரொம்ப சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. உமா சிவகுமார்ன்றவங்க வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நல்லபடியாக சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்துமதின்றவங்க வந்து அவங்க இப்போ தான் மொதல் தடவை வந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறாங்களாம். தேர்ஸ்டே ப்ரேயர்ஸ் முடித்த பிறகு அவங்களுக்கு அப்படி ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லியிருக்காங்க. அடுத்தது ருக்மணி சூரியகுமார்ன்றவங்க அவங்களோட பிஸ்னஸ்லாம் நல்லபடியாக போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலுக்கு வந்து thanks சொல்லியிருக்காங்கங்க. சரிங்களா? இது இப்போ எல்லாருமே நமக்கு கமெண்ட்ஸில் வந்து நன்றி சொன்ன உங்கள் வியூவர்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் வந்து thanks சொல்கிறோம். ஏன்னா அவங்க சொல்கிற இதுக்கு பிறகு அவங்க கமெண்ட்ஸில் வந்து எங்களுக்கு இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து நமக்கு பயங்கர என்கரேஜ்மெண்ட் கொடுக்குது இல்லைங்க. இத்தனை பேருக்கு சரியாகுது, எங்களுக்கும் சரியாகுன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை வந்து நமக்கு வந்து பாபா மேலே இருக்கிற அன்பை வந்து இன்னும் அதிகமாக்கும். சரிங்களா? இந்த வார சாய்லீலா என்னென்னா, மும்பையில் நடந்ததுங்க. ஒரு டாக்டரோட ஃபேமிலியில் நடந்தது இந்த விஷயம். மும்பையில் கோத்கபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ரொம்ப முடியாமல் இருப்பாங்க. அப்போ ஒரு ஃபக்கீர், கஃப்னி போட்ட ஒரு ஃபக்கீர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு உன்னோட கஷ்டங்கள்லாம் ரொம்ப சீக்கிரம் சரியாயிரும், உன்னோட உடல்நிலை வந்து நல்லபடியாக குணமாயிடும், நீ இனிமேல் கவலையெல்லாம் விட்டுட்டு நீ சந்தோஷமாகிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப ஒரு மாதிரி கருணையோடு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ப்ளெஸ் பண்ணிவிட்டு நீ you will get well soon அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அந்த கனவுக்கு பிறகு அவங்களுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்த உடல்நிலை வந்து அவர் யார் என்னன்னுலாம் அவங்களுக்கு தெரியாது. நல்லபடியாக அவங்க பாபாவோட டிவோட்டியும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு வந்து நல்லபடியாக அந்த கனவுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்லபடியாக சரியாகும். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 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 1-2 மாதத்துக்கு பிறகு அவங்களோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்து விருந்துக்கு கூப்பிட்ருப்பாங்க. இவங்க இந்த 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 விஷயத்தை வந்து இன்சிடெண்ட்டை நமக்கு சொல்கிறவர் வந்து டாக்டர் பெந்திரேன்னு சொல்லிட்டு. அப்போது அவர் வந்து 10 வயசு அப்போது அந்த விருந்துக்கு போகிறப்போ. அப்போ அவங்க எல்லாருமே அந்த ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போனப்போ அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, அவங்க ஃப்ரெண்டு நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க. விருந்தெல்லாம் முடியிறப்ப அவங்க ஹாலில் வந்து ஒரு பாபாவோட ஃபோட்டோ மாட்டியிருக்கும். அப்போ இவங்க சொல்லுவாங்க, இவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க பாபாவோட டிவோட்டி. அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து இவர் வந்து பாபா சாய்பாபா ஷீரடியில் இருக்கார், அவரோட பெருமைகள்லாம் ரொம்ப இதாக கிராண்டாக வந்து அவங்க சொல்லுவாங்க. இது சொல்கிறது 1950s இந்த மாதிரி இதில் நடந்தது. அப்போது அவங்க ரொம்ப பாபா பற்றி ரொம்ப சொன்ன உடனே இவங்களுக்கு சொல்லுவாங்க, இவர் யாருன்ட்டுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ இந்த பாபாவோட பாபா தான் ஒரு ஃபக்கீர் மாதிரி எனக்கு கனவுல வந்தார். அப்போ நான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், உங்களுக்கு நல்லபடியாக சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதுக்கு பிறகு எனக்கு உடல்நிலை வந்து நல்லபடியாக சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள்லேயே ஒரு 2 மந்த்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஷீரடிக்கு போயிடுவாங்க அவங்க.
ஷீரடிக்கு போயிட்டு வந்த பிறகு அவங்க வீட்டில் வந்து நல்ல சேஞ்சஸ்லாம் நடந்துகிட்ருக்கோம். இப்போ டாக்டர் பெந்த்ரே இதை சொல்கிறாரு இல்லையா, அவருக்கு வந்து 10 வயசாக இருக்கும் அந்த இதில். அப்பயே வந்து அவருக்கு லக்க பாருங்கள், அவங்க அம்மாவுக்கு வந்து 30 இயர்ஸில் தான் பாபாவை தெரிஞ்சது. ஆனால் இவருக்கு 10 இயர்ஸ்லாம் பாபா வந்து அறிமுகமாயிட்டார். அவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து எவ்ரி இயர் வந்து ஷீரடிக்கு போயிடுவாங்க. இவர் வந்து டாக்டர், அந்த 10 வயசு பையன் வந்து படித்து முடித்து மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து டாக்டராகி அங்கே கட்கப்பூர்லேயே வந்து ஒரு இதுவும் வச்சுருவார், கிளினிக்கும் வச்சுருவார். அப்போ கூட என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் பாத யாத்திரை வந்து வர்க்காரின்னு சொல்லுவாங்கங்க. மகாராஷ்டிராவில் வந்து வர்க்காரின்னா அது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு அந்த பாத யாத்திரை, புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து பாத யாத்திரை போகிறவங்க அவங்கள தான் வர்க்காரின்னு சொல்லுவாங்க. அவர் even though he's a doctor, அவரும் சாதாரணமான ஒரு வர்க்காரியாக காலில் செருப்பு போடாமல் ஒவ்வொரு வருஷமும் அவர் ஷீரடிக்கு வந்து மும்பையிலேருந்து அவர் ஷீரடிக்கு வந்து பாத யாத்திரையாக போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் போயிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து டாக்டர் பெந்த்ரே இந்த இன்சிடென்ட் சொல்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் ஆகி அவருக்கு ஒரு பையன் பிறப்பான். அந்த பையன் 2 வயசு தாங்க. அவன் என்ன பண்ணுவான், இந்த தலையில் ஒரு வெள்ளை துணியை கட்டிக்கிட்டு அந்த துவாரகா மாயில பாபா கால் மேலே கால் போட்டு உக்காந்துருப்பார்ல, அது மாதிரி சேர் மேலே உக்காந்துக்கிட்டு நான் தான் பாபா அப்படின்னு சொல்லுவான். அப்போ சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவான், பாபாவோட ட்ரெஷரியை வந்து நான் தான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்ற 2 இயர்ஸில் அந்த குழந்தை சொல்லுங்க. அதுக்கு எப்படி பாபாவை பற்றி தெரிஞ்சது வச்சது ஒன்றும் தெரியல. அது பாபாவை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்ச நாள்ல அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுங்க. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகிறப்போ அவங்க பெந்திரே உங்களுக்குமே டாக்டருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நம்ம என்ன தான் டாக்டராக இருந்தாலும் நம்ம குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கஷ்டமாக தானேங்க இருக்கும். அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, 1970 இது இப்போ நான் சொல்கிற இன்சிடெண்ட் நடந்தது. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, best doctors all over the world வந்து காட்டுவாங்க. அதில் வந்து என்னென்னா அந்த பையனோட டிசீஸ் என்னென்னா கன்ஜெனிட்டல் டிசீஸுங்க. அதாவது வயிற்றுக்குள்ளே இருந்தப்பயே உருவானது. லெஃப்டில் இருக்க வேண்டிய ஹார்ட் வந்து அந்த பையனுக்கு வந்து ரைட் சைடு இருக்கும். அதனால தான் அவனுக்கு எல்லாமே முடியாமல் போகுது. அப்போ அதை வந்து சரி பண்ணணுன்றப்ப பிரிட்டன்லேருந்து ஒரு டாக்டர், பிரிட்டிஷ் டாக்டர் வருவாங்க. அவங்க பேர் வந்து கிரைஸ் லிங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான டாக்டர். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆப்ரேஷனை நான் பண்ணுறேன் அப்படின்வாங்க. அப்போ 1970லாம் அவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ்லாம் இல்லாதப்போ ஆல் ஓவர் the world வந்து 5 ஆப்ரேஷன் தாங்க இந்த மாதிரி இந்த இடத்த மாற்றி வைக்கிற ஆப்ரேஷன் வந்து 5 தான் நடந்திருக்கும் இந்தியாவில். அதுதான் ஃபஸ்ட் டைம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து மேக்ஸிமம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே டாக்டர் பெந்த்ரே என்ன பண்ணுவாருன்னா, அவரோட பேஷண்ட்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து மெடிசின்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறப்ப உதி கொடுத்துட்டு அடுத்தது தான் அவர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனே எழுதுவார். அந்த மாதிரி பாபா மேலே இருக்கிற ஒரு டிவோட்டி அவர், நம்பிக்கை இருக்கிற டிவோட்டி. அந்த டாக்டர் கிரைஸ் லிங்கன் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பாபாட்ட வந்து ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க, நல்லபடியாக சரியாயிடும், இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கங்கன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் நடக்குங்க. எவ்வளோ கஷ்டமான ஆப்ரேஷன். பாபாவோட உதி வச்சு அவங்க பாபாவை ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிட்டே தான் உக்காந்துருப்பாங்க. ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிடும். நல்லபடியாக முடிஞ்சு குழந்தை வந்து ரெக்கவர் ஆகிடுவான். பாபாவோட அருளால் பிறந்த குழந்தை அவர் கைவிட்டுருவாரா? குழந்தைக்கு நல்லபடியாக வந்து அந்த ஆப்ரேஷன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு அது பின்னாடி அந்த பையன் படித்து பாபாவோட ட்ரெஷரியை பார்த்துக்கிட்டவரில் அவர் நல்லபடியாக படித்து பெரிய டாக்டராகி அப்பா மகன் டாக்டர் பெந்த்ரே சொல்கிறான்ல, அவரே அவங்க பையன் ரெண்டு பேருமே பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து மும்பையில் இன்றைக்கும் கட்டியிருக்காங்க. சரிங்களா? இது நான் சொல்கிறது எல்லாமே சாயில் எல்லாமே கற்பனை இல்லைங்க, உண்மையாக நடந்தது. சம்மந்தப்பட்டவங்க அவங்களோட சொந்த வாக்கு மூலமாக கொடுத்த விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தேடி தேடி சொல்கிறேன். இது வந்து பாபாவோட அருள் தான். சரிங்களா? தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அப்புறம் எவ்ரி தேர்ஸ்டே வந்து பாபாக்கு ப்ரேயர் வைக்கிறப்ப சாய் ஜெயலலிதா சேனல் வியூவர்ஸோட குறைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வைங்க. எல்லாமே தொடர்ந்து நம்ம எல்லாருக்குமே நல்லதாக தான் நடக்கும். சரிங்களா? எண்ணம் போல் வாழ்வு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.